அண்ணா இங்கிட்டு வாண்ணே, என் வண்டி வரட்டும், என் வண்டியை மறைக்கல பின்னாடி. போட்டு மச்சான்.
வீடியோ போன ஓட்டாளி.
ராமநாதபுரம் மாவட்டம் இருனே, நான் டக்குனானு மூச்சுட்டேன். ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அருள்மிகு சூரப்பர் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 கோடி காளைகள்.
விட்டாய் விட்டாய் விட்டாய்.
ஓரமா போயிரியா.
ஏய் இருந்து கூட்டு வாயா.
ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அருள்மிகு சூரமால் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 11 கோடி காளைகள்.
போன பந்தத்துல இப்படித்தான், போன பந்தத்துல இப்படித்தான் ஆச்சு.
முதலாவது வந்து சண்முக சுந்தர ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரளப்பட்டு சித்திரப்பாட்டி சிதம்பர நகர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரர் மாரீஸ்வரி லக்கம்பட்டி. பயப்பட மாரீஸ்வரி லக்கம்பட்டி, மாரிஸ் முந்து மாரீஸ்வரி லக்கம்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி குடா குள்ளம்மா எஸ்பி கரநாகர ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதிக்குட்டி கடம்பூர் முத்து அனன்யா துத்தி நத்தமா. கடுமையான போராட்டம். சுத்தல் வாண்டியா தனியரைப்பட்டி குட்டியா பாடுவனங்கள் முத்து ராமலிங்கம்மா சூரப்பனா சக்கம்மாள்புரம் செல்வமா. கடுமையான போராட்டமா.
என்ன ட்ரெயின்
முதலாவது வந்து கொண்டிருக்கிறது சண்முக சுந்தர ஆசிரியர் நடைபாகா. முதலில் பிடிப்பதற்கு ஏறி ஏறி சாயில ஏறு ஏறு பாடு அட குட்டியில ஏற போய் சாயில ஏறக்கூடாது, சாயில இறங்கக்கூடாதுப்பா. சாயில நீங்க ஏறணும் அப்படியா? சாயில இறங்குறதே கூடாது, இறங்காதியா. ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரளம்பட்டி சித்திரப்பாடி சிதம்பர நகர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கடாகி கிடாக்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SPSPK Karunakara ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதிக்குட்டி கடம்பூர் முத்து அனன்யா துத்தினத்தார். முத்து அனன்யா துத்தினத்தான். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் K.வேப்பங்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது சிங்கிள் முருகனை ஓட்டமான சேது கருவு பேர சேது பேருக்கு யாரு? காவல்துறை. இதுல மட்டும் காவல்துறை. Right right right. Veluchamy Tamil Nadu காவல்துறை சஞ்சீவம் K.வேப்பங்குளம் சங்கரராஜா சங்கர தேவியா. வீட்டு வருகின்ற சாரதி சிங்கிள் வெட்டி மதுவான முருகன். நான்கு ஏறிக்கப்பா தம்பி, ஏறிக்கா இத்தாய் குட்டியண்ணே பின்னாடி ஏறிக்கா தம்பி, குட்டியண்ணே பேரு ஏறிக்கா. இல்லண்ணே சாயல இறங்குறது மாடு திடீர்னு நம்ம மாடு தெரியாம 6 வருஷம் போச்சு. நல்லா இருந்தது தம்பி. முதலாவது வந்து கொண்டிருப்பா சண்முக சுந்தர மாசிரி நினைவாக்கா அபிஷேக் பேரலம்பட்டி சித்திரப்பாண்டி சிதம்பர நகர் முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி படுவேறு தட்டி சுட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேத்து குடாகி கிடாக்குளம் இரண்டாவதாக. ஆனா மைசூர்காரன் வண்டிகளை கொண்டிருக்கா இந்த வாலிமைன. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது SPSPK Karunakara ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதிக்குட்டி கடம்பூர் முத்து அனன்யா துத்தி நத்தார். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் K.வேப்பங்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது சஞ்சீவ தமிழ்நாடு காவல்துறை வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீவன் K.வேப்பங்குளம். சங்கரராஜா சங்கரத்தேரு சங்கரராஜா சங்கரத்தேரு நான்காவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை திரைச்செல்வி அரசரடியா. என்ன பேரு? மாட்டுக்கு 15 பேர் மகேஸ்வர ஒண்ணுமே செய்ய முடியாது. தொண்டத்தனை விட மிச்சம். வேற ரேட்டா நேற்று 1100, இன்னைக்கு 1100 உனக்கு தானே எங்கிட்ட கொடி கட்டி பறக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர ஆசிரியர் நினைவாக அபிஷேக் வீரகம்பட்டி சித்திரைப்பாடி சிதம்பர நகர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி படையை பற்றி குட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொட்டாங்கி கிடாக்குளம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்ததா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் முத்து ராமலிங்கம் துணை சாரதி ஆப்பனை காட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SPSPK Karunakara ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதி குட்டி கடம்பூர் முத்து அனன்யா வருஷமித்ரா முத்து அனன்யா துத்துநத்தார். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளருக்கு வேப்பங்குளம். ஓட்டு வருகின்ற சாரதியா கரிசல் குளம் சூரப்பன் துணை சாரதியா சாத்தான்குடி சேதுபதியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துணைச்செல்வி அரசரடியா. ஓட்டு வருகின்ற சாரதி மரபர் கர்தல்குளம் கருப்பத்துவாய். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஒன்பதாவது சீட்டு எடுத்து ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பண்ணா. முதலாவது பணியேறிப்பட்டு குட்டியா பாடுவது முத்து ராமலிங்கம்மா மரபர் கருதல் கருப்பு துறையா தீ கருதல் கொள்ளும் சூரப்பனா அரியநாயகபுரம் செல்வம்மா மரபர் கருதல் கொள்ள பாண்டியா மதியான சிங்கல்வெட்டி முருகனா மரபர் கருதல் கொள்ளும் லட்சுமண பாண்டியனா. கடுமையான போராட்டம்னா தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் வந்து வருகின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி வந்து முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 11 ஒரு காளையா. அனன்யா முத்து தொட்டி நாத்தாம் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் K.வேப்பங்குளம். அடுத்ததுயா பின்னாடி மாறி செல்வா மாறி செல்வா மாடு ஜாலியில் இருந்தா ஏன் இறங்குறா? மரபர் கருதற்குள்ள கருப்பு திருவா பாடுவது முத்து ராமலிங்கமா டி கருதற்குள்ள சூரப்பனா பனையேற்பட்டு குட்டியா அரையாளுகிற செல்வம்மா மாறி செல்வா ஜாலியில் இருந்தா அப்படி. கடுமையான போராட்டம். பனையேற்பட்டு குட்டியா பாடுவது முத்து ராமலிங்கம்மா மரபர் கருதற்குள்ள கருப்பு துறையா அரியநாயகிபுர செல்வமா டி கருதற்குள்ளும் சூரப்பனா. முதலிடங்களை பிடிப்பதற்கு 5 6 கோடி காலைகள் கடுமையான போராட்டம். அண்ணே வேகத்தை வந்த பேரு தப்பு சொல்ல வராது வேகத்தில் பேரு வீர சட்டம் பெருமையாரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சமூக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக சித்திரைப்பாண்டி சிதம்பர நகார். ஓட்டி வருகின்ற சாரதி படையேறிப்பட்டி குட்டி படையேறிப்பட்டி குட்டி துணைச்சாரதி சித்திரை பாண்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட அழகர் மலையான் மாணிக்கவல்லி அம்மன் துணை சீட்டு கொடாங்கி கிடாப்பிள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் முத்து ராமலிங்கார். மரபர் கருதற்குள்ள கருப்பு திருவிழா அரியநாயகிபுரம் செல்வமா கணக்கு முத்துவர் வடகரை சிங்கத்தம்புரம் சாயல்குடி துணைச்செல்வி அரசர் அடியா ஏபிஆர் விழாகிறது ஆப்ப நூவா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது பரிசு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். நேற்று வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துணைச்சாரதி விருத்தப்பட்டி சோழாய். முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்திலே அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். சூரம்மாள் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 காலையில் 11 காலையார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் வேதக அபிஷேக் வேலம்பட்டி சித்திரைப்பாண்டி கோபுரராய்.
2 3 4 5 சரியான போட்டியாக இருக்கு மச்சான்.
கொடி வாங்க மாட்டாங்க.
ஆ
கொடி பார்க்கணும். பஞ்சாப் பஞ்சாயத்து.
ஆ ஆ ஆ
நேற்று நம்ம கொடியை எடுக்கலை. மூணாவது பிரைஸ்க்கு வழக்கு.
ம்
கொடி நம்ம சுத்திட்டு வந்துட்டோம். நேற்று கொடி மூணாவது மாடு வாங்கலை, தேஞ்சட்டில் யாருமே வீடியோ எடுக்கலை, சுத்திட்டோம் அப்படியே.
இருட்டு, சரியான இருட்டு.
நாலில் வருது.
ம் ம் நான் இறக்கிறோம். ஓட்டுங்க மச்சான், ஓட்டுங்க மச்சான். மச்சான் மச்சான், அந்த கூட்டத்தில் போயிடுவோம். அடிச்சேன். ஓட்டு மச்சான், ஓட்டு மச்சான், ஓட்டு மச்சான். அந்த கூட்டத்தில் எஸ் ஆயிருக்கு மச்சான். எத்தனை ஜோடி? 3 ஜோடி மாட்டிக்கிச்சா? 4. ஏத்தாப்புல மாடு வருது மச்சான், தள்ளி.
நேரம் அடிச்சிருக்கு. அவ்வளோ இடம் கடந்து நேரம் போயிடுச்சு.
அண்ணா பைக் பைக் அண்ணா பைக் இருந்து வரா மாடு வந்து வர்ற இப்ப நீ போட்டு அடே பைக் அண்ணா ஓடுங்க ஓடுங்க மாடு வந்துடும் வந்த மேல வந்துடும் மாடு. ஆ நம்மால் வேணா. ரைட் ரைட் ரைட். என்ன இன்னைக்கு பைக் நிக்கிட்டு வரக்கானா? போட போட போட. அண்ணா ரம்பண்ணுங்க.
ஓடிக்க மச்சான், ஓடிக்க மச்சான்.
ஆ ரைட்டு ரைட்டு. சூரியமால் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற பந்தயத்தை பாரு. அதுதான் நம்ம வேப்பங்குள தெரு என்று கூறு என்று சொல்ல அளவிலே பூஞ்சிட்டு மாட்ட வேண்டிய பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மாணிக்கவல்லி அம்மன் துணை அழகர் மலையான மாணிக்கவல்லி அம்மன் துணை அழகர் மலையான் துணை சேது கொண்டாங்கி கிடாப்புள்ளம் கிடாப்புள்ளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா சொல்லி சொல்லுங்க. முதலமைச்சர் கிடாப்புள்ளம் முதலாவதாக. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரளம்பட்டி சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். அண்ணே சாயில முத்துராம பழையப்பட்டி பொட்டியனே அருகிலே செல்வன் கார்த்தல் சூரத்தன் நாலு பேர் முன்னேற்றி சாயில இறங்கக்கூடாது. இறங்கினா பேர் அறிவிக்க மாட்டான். ஆமா வருஷமுள்ள மாடு ஓட்டுறாங்க. சாயில இறங்க அறிவிக்க மட்டும் பரிசு கிடையாது. ஆமா யாரு முன்னேற்றம் தெரிஞ்சா அது உள்ளூர் வெளியூர் யாரும் எடுத்தா எங்களுக்கு பந்தயமே கஷ்டம் நடக்கணும். எங்க பேச்சுக்கு மாறி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு இல்லைன்னா மேல பையனை கட்டு உங்களுக்கு தடையே போடுவோம், பரிசு கொடுக்க மாட்டான். அண்ணா பைக் யாரா? நாலாவது மாடு போய் பைக் யாரா? வீடியோ வண்டியா? இல்ல ரெண்டு பேரும் நம்ம வயசு வீடியோ வீடியோ வண்டி முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையன் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாப்புள்ள இராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர வாசி நினைவாக அபிஷேக் பேரிளம்பட்டி அபிஷேக் பேரம்பட்டி சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாட்டு பாட்டு சிறப்பு சிறப்பு அவுத்துங்க அவுத்துங்க.
மச்சான் மச்சான் ஓடிக்க மச்சான், ஓடிக்க மச்சான்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். காற்று கரந்து கொண்டு வருகிற கார்த்தியே தாயில் வருகிறதா? ஆமா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனாரா? பனையேறிப்பட்டி குட்டியா? அரியநாயகபுரம் செல்வமா? பாடுவாங்க முத்து ராமலிங்கம்மா?
ஆமாம், ஒத்த மாட்டோட வராரு.
நீ காதல் சூரப்பா.
நிப்பாட்டுங்க மச்சான்.
அந்த மாதிரி நாலாவது மாடு ஒத்த மாடு மேற்கா உடம்பு மணிக்கு ஒத்த மாடு வருதுங்க.
ம், தும்பு உருவிருச்சு அந்த ஒத்த மாட்டுக்கு.
பின்னாடி யார் வரா?
ஆ,
பின்னாடி யார் வரா?
அதுக்கு முன்னாடி யாரும் போகல. இதான் பின்னாடியா முருகண்ணே, சிங்கிலிட்டி முருகண்ணே.
நாளா வந்தா?
ஆமாம் ஆமாம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சேர்த்து கிடாப்புல முதலாவதாக நோக்கி வருகின்ற சாரதி பாடுவரம்பை முத்துராமலிங்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர ஆசிரியர் நினைவாக வருகின்ற சண்முக சுந்தரம் அண்ணன். அந்த பைக் யாரு? அண்ணன் பைக்கு சேப்படியா சேப்படியா பைக்கு பின்னாடி வரக்கூடாதா? ஆமா மாவட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேர்த்து தாங்கி நாட்டில முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரணி பாடுபடுதல் ஒத்து ராமலிங்கம் துணைச்சாரதி ஆப்பனூர் கார்த்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் சேரப்பட்டு சித்திரைப்பாண்டி சோபரநகர். ஓட்டி வருகின்ற சாரதி படையேறப்பட்டு குட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். என்ன ஆனா இருக்க சொல்லிட்டுங்க, சொல்லியாச்சு நம்ம என்னன்றது. பைக்கேத்துல இருந்தா மாடு கொள்ள முடியாதுடா. ஆனா ஆனா அந்த உள்ளூர்கார வேப்பங்கள் கிடையாது. உள்ளூர்கார வந்து வர பைக்கு அடிச்சு நொறுக்குங்க. அதுதான் நம்ம உள்ளூர்கார வர பைக்கு அடிச்சு நொறுக்குங்க, பாத்துக்குவா. முதலாவது கிடாக்குளம், முதலாவது கிடாக்குளம், இரண்டாவது சிவ நகர், மூன்றாவது ஆத்தூர், நான்காவதாக மூணுக்காடு தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீராம் K.வேப்பங்குளம். ஐந்தாவது ஒத்தமாடு, ஐந்தாவது அஞ்சாவது மாடு மேட்டா உடஞ்சு ஒத்தமாடு மட்டும் தனியா ஒரு ஐந்தாவதாக படையப்பட்டு குட்டியா இரண்டு ரெண்டு பின்னாடி ஏத்தியா கார்த்தி வரைக்கும் வேலை விட்டுக்கா குட்டியில் பின்னாடி இருக்கியா தாயில விரசு மட்டும் மாடு தான் விரசு விடணும். மாடு வந்த முத்துராமலிங்கம் படையப்பட்டு குட்டியா மாடு வந்த முத்துராமலிங்கம் யார் ஓடாத. ஆனா முருகனை சிங்கிட்டு முருகன் சிங்கிட்டு முருகனை போட்டுட்டு அரைக்கலை பண்ணியா வரும்போது கல்லட்டு விரிச்சிருண்டா. முதலாவது பாடுவது முத்துராமலிங்கம்மா படையேறப்பட்டு குட்டியா அரியநாயகபுரம் செல்வமா மந்தையான சிங்கிள் வெட்டி முருகனா. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவது பிடிப்பதற்கு பாடுவது முத்து ராமலிங்கமா படையேறப்பட்டு குட்டியா அரியநாயகபுரம் செல்வமா மதையான சிங்கிள் வெட்டி முருகனா.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு. ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? கொஞ்சம் கையவிடா. தூத்துக்குடி மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்ட சாரதிகளா, ராமநாதபுரம் மாவட்ட சாரதிகளா? கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ரேக்ளா ரசிகரா, திருநாதனா, காலை பிரியனா? சார் சார் அந்த பைக்கு சார் சார் இங்க அந்த அஞ்சாவது மாடு கூட பைக்கே இருக்கு சார். சீங்கங்கள் ஏத்துங்களா? அப்படி அடிங்கலண்டா அடிங்கல சாவியை குடும்பம் சீங்கங்கள் ஏத்துங்க. வேற எந்த பைக் இருந்தாலும். ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேதுகுடாங்கி கிடாக்குள்ள சேதுகுடாங்கி கிடா நான் தம்பியா தம்பியா சேதுகுடாங்கி கிடாக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவது முத்துராமலிங்கா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர மாசிர நிர்வாகா அபிஷேக் பேரளம்பட்டி சித்திரைப்பாண்டி சுதந்திர நகர். ஓட்டி வருகின்ற சாரதி பணியேறிப்பட்டி குட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி அருணாகிபுரம் செல்வார். நான்காவது வந்து கொண்டிருப்பது சஞ்சீராம் தமிழ்நாடு காவல்துறை வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீராம் கே வேப்பான் குலார். சங்கரராஜா சங்கரத்தில் இணைந்து நான்காவதாக பாடுவது முத்து ராமலிங்கமா, பணியேறப்பட்ட குட்டியா, அரியநாயகர் செல்வமா, மணியாடு சிங்கர்பட்டி முருகனா? ராமநாதபுரம் மாவட்ட சாரதிகளா, தூத்துக்குடி மாவட்ட சாரதிகளா? ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? முத்து ராமலிங்கமா, குட்டியா, அரியநாயகபுரம் செல்வமா, மணியாடு சிங்கர்பட்டி முருகனா? நாலு பேர் தான் வரீங்க. நாலு பேருக்கு அரசு போட்டு ஓட்டுங்க. அடைச்சிடாதியா, பஞ்சாயத்து வைக்காதியா, சர்வீஸ் தர மாட்டேன். மற்ற ஊர் மாதிரிலாம் நம்ம ஊரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா. அழகர் மலையான் கோவில் மாணிக்கவல்லி அம்மன் துணை தலைவர் அழகர் மலையான் கோவில் மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாக்குள்ளார். இரண்டாவது சண்முக சுந்தர மாசு நினைவாக அபிஷேக் பேரளம்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். நான்காவது வந்து கொண்டிருப்பது வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீரம் கே வேப்பங்குள்ளார். சங்கரராஜா சங்கர பேரியா. செல்வமா செல்வமா முத்துராமலிங்கம்மா, செல்வமா முத்துராமலிங்கம்மா. கடுமையான போராட்டம். பிறகு ஆப்பனூர் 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 ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகபுரம் செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர் அபிஷேக் பேரளம்பட்டியா. ஆப்பனூரா பணியேற்பட்டு குட்டியா, அரியநாயகபுரம் செல்வமா? ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா பணியேற்பட்ட குட்டியா? பாடுவந்த முத்துராமலிங்கமா, பணியேற்பட்டு குட்டியா, அரியநாயகபுரம். ஓரமிட்டா ஓரமிட்டா. முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஏபிஆர்.
ஓடிக்க மச்சான், ஓடிக்க மச்சான்.
மாடு மாட்டை பிடி, மாட்டை பிடி, படுத்து சொல்றீங்க. அதான் கதிர் வர சொன்னா மைக்கில் சொல்லிட்டு வரேன். அடே குறைய இருந்தா மைக்கில் மேலே சொல்லுங்க, கேட்போம். அவ்வளவுதான்.
இருண்ணே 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 இருண்ணே.
அடைச்சிட்டே வராங்களா? நமக்கு அத்தைத்தன வரான். நீ எதுக்கு எப்படியா ஓட்டிட்டு உடனே யாரும் அடுத்த சொன்னா என்ன நம்மளே விடுங்க. இருசக்கர வாகனம் வராதீங்க வராதீங்கன்னு படுத்து படுக்க சொல்றான். ஆனா வேப்பங்குளத்துல யாரும் பைக் இல்லாம இருக்கான். 50 பேரும் பைக்கில் ஏறி நிதானம் பார்க்காதல்ல சொல்லிக்கிட்டே.